வழக்கம் போல் பெண்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி 8 டிப்ஸ் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome back to Sai's Kitchen and useful tips. First இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாம்பார் வைக்கும்போது இந்த மாதிரி கொஞ்சமாக வெந்தயமும் கருவேப்பிலையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாம்பார் வைங்களேன். சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டாக அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ் பண்ண லெமனை எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒரு 5 கிராமை வந்து வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, பேக்கிங் சோடா, அது வந்து போட்டுருங்க. போட்டுட்டு இதை அப்படியே நம்ம கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறோம். இதுலேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வரும், அந்த மாதிரி வராமல் இருக்கும். இந்த மாதிரி வைக்கிறனால அந்த மாதிரி பேட் ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டஸ்ட்பினில் வந்து நார்மலாகவே ஒரு மாதிரி ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம குப்பை போடுறதுக்கு முன்னாடி கீழே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு அதில் வந்து ஒரு கற்பூரத்தை வந்து தூவி விட்டுக்கோங்க. கற்பூரம் போட உங்களுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் நீங்கள் எந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஸ்ப்ரே வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கவர் போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போயுமே அந்த பேட் ஸ்மெல் வரவே வராது. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஷ்யூ பேப்பரில் இந்த மாதிரி ஸ்ப்ரே வந்து அங்கங்கே அப்படியே ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு 5-6 நல்லா கிழிச்சு எடுத்துக்கோங்க. இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. நம்ம வீடு வந்து எப்போயுமே 24 மணி நேரம் நம்ம வீடை வாசனையாக வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சமாக பிச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து அங்கங்கே நம்ம வைக்க தான் போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் கிச்சன் கவுண்டரில் ஒன்று வச்சுக்கிறேன். வச்சுட்டு அப்புறம் பீரோவில் ஒரு பீஸ் வச்சுட்டு அப்புறம் பாத்ரூமில் வச்சுட்டு, ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால நம்மளுக்கு வந்து வீடு வந்து எப்போயுமே வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி பாத்திரத்தில் இட்லி ஊற்றி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூனை போட்டு விட்ருங்க. இந்த ஸ்பூன் போடுறனால நம்ம தண்ணி வந்து நல்லா கொதித்து இந்த ஸ்பூனோட சவுண்டுமே ஒரு மாதிரி கேட்கும். இந்த சவுண்டை வச்சு நம்ம பார்த்துடலாம் தண்ணி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முட்டை ஓடு வந்து தெரியாமல் உள்ளே விழுந்துருச்சுன்னா அதை எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணியை வந்து லைட்டாக தொட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா ஈஸியாக நம்மளுக்கு வந்து வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முட்டை வேக வைக்கிறதுக்கும் போது நம்ம முட்டை மூழ்கிற அளவுக்கு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சிங்கன்னா முட்டை உடையாமல் இருக்கும். பார்த்தீங்களா, முட்டை ஒரு லைட்டாக கூட உடையவே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எனாமல் போட்ட கொலுசெல்லாம் நம்ம தண்ணியில் கொதிக்க விட்டு நம்ம க்ளீன் பண்ண முடியாது, அந்த எனாமல்லாம் போயிடும். ஸோ இப்போ ஈஸியான ஒரு டிப்ஸ் தான் நம்ம சொல்ல போகிறேன். இந்த மாதிரி ரொம்ப அழுக்கு பிடிச்ச கொலுசு எவ்வளோ ஈஸியாக க்ளீன் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கொலுசு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம சமையலுக்கு கரைச்சி வச்சுட்டு மீதி வேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா, அந்த புளியவே நம்மளுக்கு போதும். அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கரைச்சி எடுத்து அந்த தண்ணியை மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம். தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் பேக்கிங் சோடா போட்டோன்னே ஒரு மாதிரி நுரைச்சி வரும். ஸோ அது வந்து கொஞ்ச நேரத்தில் ஒரு நிமிஷத்தில் அந்த நுரையெல்லாம் அடங்கி வரும். இதில் வந்து நம்ம அந்த கொலுசை போட்டு ஒரு நைட்டு இப்போ ஒரு 8 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சிடணும். நைட் ஊற வச்சிட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க.
அந்த கொலுசு வந்து ஃபுல்லாக அந்த தண்ணியில் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் நேற்று நைட்டேவும் ஊற வச்சுட்டேன். இன்றைக்கி காலையில் எடுத்து தான் க்ளீன் பண்ணுறேன். இப்போ நல்லாவே ஊறிடுச்சு. தண்ணியே பார்த்தீங்களா, கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கும். நேற்று நைட்டு இருந்த கலருக்கும் இப்போக்கும் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த கொலுசு வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ க்ளீன் பண்ண தான் போகிறோம். நீங்கள் யூஸ் பண்ண ஒரு பழைய ப்ரெஷ் இருந்துச்சுன்னா அதை வச்சு லைட்டாக தேய்ச்சி கொடுங்க. நான் வந்து ஷாம்பு போட்டு தேய்க்க போகிறேன். அப்படியே கூட தேய்க்கணும்னாலும் தேய்க்கலாம். இந்த ஷாம்பு போடுறதுனால இன்னும் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கும். இப்போ நம்ம கையை வலிக்காமல் நம்ம ஈஸியாக தான் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். நான் ரொம்பவே தேய்ச்சி எடுக்கலை, லைட்டாக தான் தேய்க்கிறேன். இது நம்ம தேய்க்கும் போது ஊற வச்ச தண்ணி, அந்த புளி தண்ணியுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா இன்னும் நல்லா பிரைட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தேய்க்க தேய்க்க நம்மளுக்கே நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். பக்கத்தில் இருக்க அந்த கொலுசுக்கும் இந்த கொலுசுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் இருக்கும் பாருங்களேன். இது நல்லா ஒரு புதுசு போல் இருக்குது. தேய்க்க தேய்க்க நம்மளுக்கே ஒரு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பொருளை ரெண்டு பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்குறோம். கொஞ்சம் அளவுக்கு தண்ணியில் போட்டு கொதிக்க விடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.